என்னடா இதெல்லாம்? நீயாச்சும் அவளுக்கு.
அப்பா, அண்ணாவை திட்டாதீங்க. நான் தான் அண்ணனை கிளம்ப சொன்னேன். எனக்கு என் புருஷனை பார்க்கணும், அவ்வளோதான்.
என்னடி லூசு மாதிரி பேசிட்டு இருக்க? இந்த நேரத்தில் டிராவல் பண்ணக்கூடாதுன்னு உன்னை விட்டுட்டு போயிருக்காரு மாப்பிள்ள. இல்லைன்னா உன்னை கூட்டிட்டு போக அவருக்கு தெரியாது. பெரிய விளையாட்டும் கிளம்பி நிற்கிறா பாரு. ஒழுங்கு மரியாதை உள்ள போயிரு, என் தடி வாங்காத.
ஆமா நிவ்யா, உள்ள போ. இந்த நேரத்துல டிராவல் பண்ணக்கூடாது. உனக்கும் சேஃப் இல்லை, உன் குழந்தைக்கும் சேஃப் இல்லை. அப்பா சொன்னா சரியா தான் இருக்கும். ஒழுங்கா கேளு, உள்ள போ.
இல்லைப்பா, நான் முடிவு பண்ணிட்டேன். நான் போவேன். என் புருஷனை பார்க்க நான் போவேன். அவன் ஏதோ பிரச்சனையில் இருக்கான், அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது. நான் அவனை நேரில் பார்த்தா தான் எனக்கு மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். ப்ளீஸ்ப்பா, என்னை தடுக்காதீங்க.
உன் மாமியார் வேற ஊர்ல இல்லம்மா. இந்த நேரத்துல நீ கிளம்புறேன்னு சொல்ற. புஷ்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா எல்லாரையும் பிடிச்சி வைவா. அவ தான் சொல்றான்னா உங்களுக்கு எங்க அறிவு போச்சுன்னு எங்களை பிடிச்சி திட்டுவாமா. தயவு செஞ்சு அப்பா சொல்றத கேளு.
ஆண்டிக்கிட்ட நான் பேசிக்கிறேன்ப்பா. ப்ளீஸ்ப்பா, போகும்போது தடுக்காதீங்கப்பா. எனக்கு போகணும் போல இருக்கு. ப்ளீஸ்ப்பா.
நிவ்யா, கூட கூட பேசாத. பெரியவங்க சொன்னா அதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கும். ஒழுங்கா மரியாதையா உள்ள போ. அப்பா சொல்றத கேளு.
ப்ளீஸ் மாமா, அவளை திட்டாதீங்க. அவளுக்கு பாவம் அவ புருஷன் ஞாபகம் வந்துருச்சு என்னவோ. விடுங்க மாமா, போயிட்டு வரட்டும். கூட தான் நம்ம மனோ போகிறான்ல, நல்லபடியாக கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வருவோம். நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க மாமா. என்ன சுமதி, நீ லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? அவ தான் சொல்கிறானா, நீயாவது எடுத்து சொல்ல வேணாமா? நீ சேர்ந்து அவ கூட ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்க. அக்கா ப்ளீஸ்க்கா, நம்ம மனோ கூட போகிறான்ல, நல்லபடியாக பத்திரமா விட்டுட்டு வந்துடுவான். அவளை விடுங்கக்கா, எதுவும் சொல்லாதீங்க. சுமதி, இப்போ நிவ்யா நம்ம வீட்டு பொண்ணு கிடையாது, புஷ்பா வீட்டு மருமக. அதுவும் இல்லாமல் அவங்க வீட்டு வாரிசா இவ சுமந்துக்கிட்டு இருக்கா. இந்த டைமில் நான் அவளை ட்ராவல் பண்ண நம்ம சம்மதிச்சோன்னா கண்டிப்பாக புஷ்பாக்கு தெரிஞ்சால் நம்ம மேலே கோவப்படுவா. அது தப்பும் கூட. தயவு செஞ்சு அவளுக்கு ஜால்ரா அடிக்காம பெரிய மனுஷியாட்டம் எடுத்து சொல்லு அவளுக்கு.
அம்மா, நான் கிளம்புறேன். யார் சொல்கிறதையும் நான் கேட்க போகிறது இல்லை. நான் கிளம்புறேன், பாய். எனக்கு பஸ் ஏறி போய்க்க தெரியும், நானே போய்க்கிறேன். யாரும் என் கூட வரவும் வேண்டாம்.
நில்லு குட்டிமா.
பாருங்களேன், நம்ம இவ்வளோ தூரம் சொல்கிறோம், எங்கேயாச்சும் நம்மளை மதிக்கிறாளா? அவ பிடியிலே தான் இருக்கா.
அம்மா, அப்பா, நீங்க கவலைப்படாதீங்க. நான் அவளை பத்திரமா கொண்டு போய் விட்டுட்டு வரேன். எதுவும் ஆகாது.
அண்ணன் தங்கச்சியும் பேசி முடிவு பண்ணிட்டீங்க. அப்புறம் இடையில நாங்க எதுக்கு உங்களுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு? செய்யறத செய்யுங்க. நடக்கிற விளைவுக்கு நீ தான் பொறுப்பு மனோ. புஷ்பா வந்து கேட்டா நீயே பதில் சொல்லிடு.
அவளை பத்திரமா கூட்டிட்டு போ.
என்னங்க நீங்களும் அவங்க கூட சேர்ந்துட்டீங்க?
வேற என்ன சொல்ல சொல்ற கோகிலா? அண்ணனும் தங்கச்சியும் நைட்டே பேசி முடிவு பண்ணியிருக்காங்க. நம்ம கிட்ட வந்து சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம என்ன சொன்னாலும் அவங்க காதுல விழுகாது. நான் அப்படிதான் போவேன்னு அங்க முனைச்சுக்கிட்டு நிக்கிறா. அப்புறம் நான் என்ன சொல்லணும்னு சொல்றேன், நீயே சொல்லு. என்னமோ பண்ணுங்க போங்க.
இங்க பாரு,
சொல்லுங்க.
நாங்கள் சொன்னது எதுவும் உன் காதில் ஏறலல?
எனக்கு என் புருஷனை பார்க்கணும், அவ்வளோதான்.
அம்மா நீங்க பயப்படாதீங்கம்மா, நான் அவளை பத்திரமா கூட்டிட்டு போய் விட்டுட்டு வரேன். சரியா?
பார்த்து பத்திரமா போயிட்டு வா, புரியுதா? இப்போ நீ ஒரு உயிர் கிடையாது, ரெண்டு உயிர். அதுக்காக தாண்டி நாங்கள் எல்லாரும் மாற்றி மாற்றி உனக்கு சொல்லிட்டு இருக்கோம். அது கூட உன் மண்டையில் ஏற மாட்டேங்குது. சரி விடு, போ, பத்திரமா போயிட்டு வா. போய் நல்லபடியாக சேர்ந்ததுக்கப்புறம் அம்மாவுக்கு கால் பண்ணி சொல்லணும், சரியா? ம் அதான் போகிறதுக்கு சம்மதிச்சாச்சுல, கொஞ்சம் சிரிச்சாதான் என்னவா?
சரி. சரிம்மா.
சரிடா, நல்லபடியாக போயிட்டு வா. மாப்பிள்ளைக்கு சர்ப்ரைஸ் பண்ண போறியா? சரி சரி.
ஆமாம் சித்தி, அவன் எனக்கு எத்தனை வாட்டி சர்ப்ரைஸ் கொடுத்துருக்கான். இந்த வாட்டி நான் அவனுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன்.
சரி சரி, பேசிக்கிட்டே இருந்தது போதும். பஸ்ஸுக்கு டைம் ஆகுது. நேரம் பஸ் வந்திருக்கும், வா போலாம்.
ம் சரிடா அண்ணா.
பத்திரமா போயிட்டு வாடா. பாய்டா நிவ்யா, மாப்பிள்ளை கேட்டேன்னு சொல்லு.
ம் சரிங்க சித்தி. பாய் சித்தி. ஹரிதா கிட்ட சொல்லிடுங்க. பாய்.
என்னக்கா மாசமாக இருக்க பிள்ளையடி, பயமாக இருக்கு. அக்கா, எந்த ஒரு பொண்ணுக்கும் மாசமாக இருக்கும்போது தான் புருஷன் கூட இருக்கணும் தானேக்கா ஆசைப்படுவா. அதை தானே நிவ்யாவும் ஆசைப்படுறா. இதில் என்ன தப்பு இருக்கு? என்ன சுமதி, நான் அதெல்லாம் தப்பாக சொல்லலை. ட்ராவல் பண்ணுறதை நினச்சாதான் பயமாக இருக்கு. அதெல்லாம் அவளுக்கு ஒன்றும் ஆகாது. கண்டிப்பாக அவளும் அவ குழந்தையும் சேஃபாக தான் இருப்பாங்க. ஊருக்கு போய் சேஃபாக சேர்ந்துட்டேன்னு நம்மளுக்கு கால் பண்ணுவா பாரு. அப்புறம் என்ன? வாங்கக்கா, நம்ம மதியானத்துக்கு சமைக்கிற வேலையை பார்ப்போம். ம் சரி.
அம்மா வண்டி எடுக்க போறாங்க, ஏறி உட்காருமா.
ம் சரிடா அண்ணா.
சென்னைக்கு போயிட்டு சென்னையில இருந்து பெங்களூர் பஸ் பிடிச்சி போவோம், சரியாம்மா?
என்னை என்னை எப்படினாலும் கூட்டிகிட்டு போ, ஆனால் பெங்களூருக்கு சீக்கிரமாக கூட்டிகிட்டு போ. என் புருஷனை நான் வேகமாக பார்க்கணும்.
ம் சரி சரி, வா, வண்டி எடுத்துருவாங்க.
ம்
என்ன குட்டிமா, ஹாப்பியா? ஹாப்பியா?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குடா அண்ணா. எல்லாம் உன்னால தான். Thanks.
முதல்ல உன்னைய நல்லபடியா பெங்களூர்ல கொண்டு போய் சேர்க்கணும். அது வரைக்கும் எனக்கு வதக்கு வதக்குன்னு இருக்கும்.
எல்லார் மாதிரியும் நீயும் பயப்படாத அண்ணா. எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது. நீங்கள் எல்லாரும் தான் தேவையில்லாமல் பயப்படுறீங்க. என் மகன் என் வயிற்றுக்குள்ளே பத்திரமா தூங்கிட்டு இருக்கா. அதனால் அவளை யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. நானும் அவளும் அவங்க அப்பாவை பார்க்க போகிறோம். அதனால் நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கோம் தெரியுமா?
நீ பேசுறதெல்லாம் நல்லாதாம்மா இருக்கு, எனக்கு தான் கொஞ்சம் பயமா இருக்கு.
போண்ணா, உனக்கு எப்போ பாரு பயம்.
நானே என் செல்ல புருஷனை பார்க்க போகிறேங்கிற ஹாப்பினஸில் இருக்கேன். இவன் ஒருத்தன் என்னை பார்த்தோன்னே எப்படி ஃபீல் பண்ணுவான்? எனக்கு தெரியும், கண்டிப்பாக அவன் என் மேலே கோவப்படுவான். ஆனால் நான் அவனை கட்டிப்பிடி வைத்தியம் பண்ணி சமாதானம் பண்ணிடுவேன்ல. எனக்கு தெரியாதா என் புருஷன் என்ன பண்ணால் சமாதானம் ஆகுவான்னு? I love யூடா புருஷா. சாரிடா, நீ அவ்வளோ தூரம் சொல்லியும் நான் வரேன். என்னால் உன்னை பார்க்காம இருக்க முடியலடா, அதனால தான் நான் வரேன். என் மேலே கோவப்படாத.
குட்டிமா, உனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் வேணுமாடா?
இப்போதைக்கு எனக்கு எதுவும் வேண்டாம். சென்னையில் போய் நான் ஏதாச்சும் சாப்பிட்டுக்கிறேன், சரியா?
ம் சரி.
தேங்க்ஸ்டா அண்ணா, எனக்காக எல்லார்கிட்டையும் திட்டு வாங்கிட்டு என்னை கூட்டிகிட்டு வர. நான் நிஜமாக லக்கி தான், உன்ன மாதிரி ஒரு அண்ணன் கிடைக்க. <laughs> குட்டிமா, வயிற்றுக்குள்ளே ஹாப்பியாக இருக்கியா? நம்ம அப்பாவை பார்க்க போகிறோம். அப்பா முதல்ல கோவப்படுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து அவரை சமாளிச்சிருவோம், சரியா? அது வரைக்கும் அம்மா வயிற்றுக்குள்ளே பத்திரமா இருக்கணும். எல்லாரும் பயப்படுற மாதிரி இல்லைன்னு நம்ம நிரூபிக்கணும், சரியா? நம்ம பத்திரமா ஊருக்கு போனதுக்கப்புறம் எல்லார்கிட்டையும் நம்ம சொல்லணும், நாங்கள் ரெண்டு பேரும் பத்திரமா இருக்கோன்னு, சரியாடா? அம்மா சொல்கிறது உனக்கு காதில் கேட்குதா? நீ சமத்த பொண்ணு. <laughs> அம்மாவுக்கு ஒரு சந்தேகம், அப்பா சொன்ன மாதிரி நீ பொண்ணா இல்லை அம்மா ஆசைப்படுற மாதிரி நீ பையனா? <laughs> யாராக இருந்தானே ரெண்டு பேருமே அம்மா செல்லந்தான். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ம் எப்போ தான் போகணும்னு இருக்குது.
தேங்காய் அழுகி போயிருக்குமா? அபசகுனமா இருக்கோ, ஏதோ ஆபத்து வர மாதிரி எனக்கு தோணுதுமா.
யாருக்கு ஆபத்து வரப்போகுது? என் மருமக வேற மாசமா இருக்காயா? ஏதாச்சும் சொல்லுங்கய்யா, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
ஆமாங்க ஐயா, என் பையன் வேற அங்க தனியா இருக்கான். யாருக்கு என்ன ஆபத்து சொல்லுங்க. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு சொல்றதுக்கு நம்ம என்ன கடவுளா? சாதாரண மனுஷங்க. அந்த கடவுள் நம்மளுக்கு ஏதோ ஒரு தீங்கு நடக்குதுன்னா அது அபசகுன மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல காட்டி கொடுப்பாங்க. நம்ம தான் அது தீமைக்கான அறிகுறி நினைச்சு சூதானமா இருக்கணும். கவலைப்படாதீங்க புஷ்பா, எதுவும் ஆகாது. அந்த அம்மா காப்பாத்திடுவா. குலதெய்வத்தை நம்பி வந்தவங்களை கண்டிப்பா அந்த அம்மா கைவிட மாட்டா. தலைக்கு வர்றது தலைப்பாகையோட போயிருங்கிற மாதிரி உங்களுக்கு வர தீமையும் அதே மாதிரி போயிடும். கவலைப்படாதீங்கம்மா. இப்ப நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு பத்திரமா போங்க. அங்க போய் உங்க மகனையும் மருமகளையும் வீட்டுல பத்திரமா இருக்க சொல்லுங்க. அது மீறி நடக்கிறத நம்ம யாரும் தடுக்க முடியாது. நான் விபூதி கொடுக்குறேன், அதை உங்க மருமகளுக்கும் உங்க மகனுக்கும் பூசி விடுங்க. சரிங்க ஐயா. ஐயா நீங்க விபூதி கொடுங்க ஐயா. சரிப்பா மாணிக்கம்.
கோயிலுக்கு வந்த இடத்துல இப்படி ஆகி போச்சு. இப்போ யாருக்கு என்ன ஆபத்து வரப்போகுது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஆமா தாயே, என் பிள்ளைக்கும் என் மருமகளுக்கும் அவ வயிற்றுல வளர்ற அவ குழந்தைக்கும் எதுவும் ஆகக்கூடாது. நீங்க தான் அவளுக்கு துணையா இருந்து அவளை நல்லபடியா பார்த்துக்கணும். இப்போ என் மருமகளை நான் உடனே பார்க்கணும் போல இருக்கு. அவளை பார்த்துட்டு அப்படியே இந்த விபூதியை எடுத்துட்டு என் மகனையும் பார்க்க போகணும். இனி ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்கக்கூடாது. என்னங்க என்னங்க?
என்ன புஷ்பா இவ்வளோ சோகமா இருக்க? அதெல்லாம் ஒன்றும் நடக்காதுமா.
சரிங்க வாங்க போய் என் மருமகளை பார்க்கணும். அவள் நல்லா இருக்கான்னு தெரிஞ்சா எனக்கு அதுவே போதும். அப்படியே என் மகனையும் பார்க்க போகணும். சீக்கிரம் வாங்க.
சரிம்மா சரி வா.
விபூதி கொடுத்துட்டாரா?
ஆ கொடுத்துட்டாருமா.
சரி வாங்க போகலாம்.
மச்சான், நீ இப்படி பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைடா.
இவங்கிட்டலாம் என்னடா பேசிட்டு இருக்க? இவன் ஃப்ரெண்டே கிடையாது, இவன் எல்லாம் துரோகி.
ஆமாம் மச்சி, இவனை மாதிரி ஆளுங்களெல்லாம் போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும்.
ஏய் நடடா போலீஸ் ஸ்டேஷனுக்கு. மச்சான் என்னை மன்னிச்சிருடா, நான் தெரியாம செஞ்சுட்டேன். அவார்டு எனக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தாண்டா நான் இப்படிலாம் செஞ்சுட்டேன். என்னை மன்னிச்சிருடா.
உனக்கு அவார்டு வேணும்னா நீ அதை சரியானபடி உழைச்சி வாங்கணும்டா. இப்படி அடுத்தவனோட அவார்டு அடையணும்னு நினைக்கிறதெல்லாம் தப்பு.
நீ நல்லபடியாக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தா அவங்களே உனக்கு கூப்பிட்டு அவார்ட் கொடுத்துருப்பாங்க. எதுக்குடா உனக்கு இந்த கேவலமான பொழப்பு? எந்திரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
டேய் சதீஷ், எந்திரி.
என்னை மன்னிச்சிரு மச்சான். மன்னிப்பு கேட்டதெல்லாம் போதும், நட போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
டேய் விடுங்கடா, இந்த பிரச்சனை இதோட விடுங்க. இந்த விஷயம் நம்ம அஞ்சு பேருக்குள்ள மட்டும் இருக்கட்டும், யாருக்கும் தெரிய வேணாம்.
டேய் மச்சி, இவனை மாதிரி ஆளுங்களெல்லாம் சும்மா விடக்கூடாதுடா. அடுத்தவன் உழைப்ப திருடணும்னு நினைக்கிற இவன்லாம் ஒரு ஆளா?
விடு மச்சி. சதீஷ், கடைசியா நான் உன்கிட்ட ஒன்று கேட்டுக்கிறேன்டா. இனிமே இந்த தப்பை திருப்பி செய்யாத.
சாரி மச்சான், நீ சொன்ன மாதிரி இனிமே நான் அப்படிலாம் செய்யவே மாட்டேன்டா. என்னை மன்னிச்சிருடா. ரொம்ப தேங்க்ஸ்டா.
சரி நீ போ.
நீ இப்படி இருக்கிறதுனால தான் எல்லாரும் உன்னை ஏமாத்துறாங்க. உன்னை எல்லாம் திருத்தவே முடியாதுடா. நைட் ஆயிடுச்சு, கிளம்பு. மேனேஜர் நாளைக்கு காலைல வந்துருவாரு. வந்தோடனே ஃபைல் அவர்கிட்ட ஒப்படைச்சிருவோம்.
சரி மச்சான், நீ போ, நான் வரேன்.
ம் சரி.
நல்ல வேளை ஃபைல் கிடைச்சிருச்சு. என் அம்முக்குட்டி கிட்ட முதல்ல ஃபோன் பேசணும். பாவம் அவன் என்னை நினச்சி தேவையில்லாம ஃபீல் பண்ணிட்டு இருப்பா. இப்போ ஹாப்பியா குட்டிமா, ஒரு வழியா சென்னை வந்து சேர்ந்தாச்சு. அடுத்து பெங்களூர் போக வேண்டியதுதான்.
செம்ம ஹாப்பியாக இருக்கேன் நான்.
என்னடா விக்குது?
என் புருஷன் நினைக்கிறேன் நினைக்கிறேன்.
லூசு, தண்ணி எடுத்து குடி.
தண்ணி காலி ஆயிடுச்சுடானா.
அப்படியா? சரி சரி இரு, அண்ணா வாங்கிட்டு வரேன். ம், பயங்கர கூட்டமாக இருக்கு. குட்டிமா நீ இங்கேயே நில்லு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். எங்கேயும் போயிடாத, இங்கேயே நில்லு, சரியாடா?
என்னடா அண்ணா, நானும் குழந்தையா எங்கேயாச்சும் போகிறதுக்கு? இங்கே தான் நிற்பேன், போ.
ம் சரி.
ஏண்டா என்னை நினச்சிக்கிட்டே இருக்கியா? இதோ காலையில் உன் முன்னாடி நான் நிற்பேன். இந்த விக்கல் வேற அடங்கவே மாட்டேங்குது. யாரு?
குட்டிமா இந்தா. எங்க போனா நிவ்யா? ஏய் நிவ்யா, நிவ்யாமா, நிவ்யா, ஏ குட்டிமா எங்கம்மா இருக்க? நிவ்யாமா, அண்ணன்கிட்ட விளையாடாதடா, சீக்கிரம் வாடா, எனக்கு பயமா இருக்கு. நிவ்யா பிராங்க் பண்றியா அண்ணனை? பயமா இருக்குடா, வந்துருடா. எங்கேயும் காணோம். நிவ்யா, நிவ்யாமா, நிவ்யா. அண்ணே, இந்த பக்கம் பிளாக் கலர்ல சாரி கட்டி ஒரு பொண்ணு போனாளா?
இல்லைங்க, நான் பார்க்கல. ஏன் என்னாச்சு? அவங்க யாரு?
அவ என்னோட தங்கச்சிங்க. அவளுக்கு விக்கல் வந்துச்சுன்னு தண்ணி வாங்க போனேன். வந்து பார்த்தா ஆளை காணுங்க. எனக்கு பயமா இருக்கு.
பயப்படாதீங்க பயப்படாதீங்க, இங்கே தான் எங்கேயாவது இருப்பாங்க. கல்யாணமான பொண்ணா?
ஆமாங்க, நாங்கள் பெங்களூர் போகிறதுக்காக வந்தோம். பெங்களூர் பஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போதான் அவளுக்கு தண்ணி தாகம் எடுத்துச்சு. அதுக்காக தான் தண்ணி வாங்க போனேன். அதுக்குள்ளே இப்படி நடந்துருச்சுங்க. பயமா இருக்குங்க எனக்கு. ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுங்க.
சரி சரி, கவலை விடுங்க, பயப்படாதீங்க. இங்கே தான் எங்கேயாவது இருப்பாங்க. அவங்க ஒன்றும் குழந்தை கிடையாது, அதனால கண்டுபிடிச்சிடலாம். நான் பார்த்தேன்னா உங்ககிட்ட சொல்றேன், சரிங்களா? நீங்களும் போய் தேடுங்க.
சரிங்க, ரொம்ப நன்றி. நிவ்யாமா, நிவ்யா, நிவ்யா, டேய் நிவ்யா.
என்னாச்சு? ஏன் இந்த நேரத்தில் சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? போங்க பேசாம.
சார், என் தங்கச்சியை காணும் சார்.
என்னங்க சொல்றீங்க? உங்க தங்கச்சிக்கு என்ன வயசு?
Twenty three sir. Marriage ஆன பொண்ணு சார். நாங்கள் ரெண்டு பேரும் பெங்களூர் கிளம்புறதுக்காக பெங்களூர் பஸ்ஸுக்காக நின்றுட்டு இருந்தோம் சார். அவ தண்ணி தாகம் எடுத்துச்சுன்னு சொன்னான். அதனால தண்ணி வாங்க போனேன் சார். வந்து பார்த்தா ஆளு காணும் சார். பஸ் ஸ்டாண்ட் முழுக்க தேடிட்டேன் சார், எங்கேயும் இல்லை சார். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார்.
சரி சரி, கவலைப்படாதீங்க. ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க, கண்டுபிடிச்சிடலாம்.
ம் சரிங்க சார்.
இப்போவே எல்லாரும் தேட ட்ரை பண்றோம், சரியா? கண்டிப்பாக உங்க தங்கச்சி கிடைச்சிருவாங்க. அவங்க ஃபோட்டோ ஏதாவது இருக்கா?
இருக்கு சார்.
சரி, நான் என்னோட நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்பிச்சி விட்ருங்க.
ம் சரிங்க சார். நான் போய் பேக் எடுத்துகிட்டு வரேன் சார்.
ம் போங்க. பக்கத்தில் தான் ஸ்டேஷன் இருக்கு, அங்கே வந்துருங்க.
சரிங்க சார்.
எங்கடா போன குட்டிமா? உனக்கு ஏதாவது பிரச்சனையா? எனக்கு பயமா இருக்குடா. ஃபோனு கீழே கிடக்கு. ஐயோ, ஏதோ ஒரு பிரச்சனை தான் தோணுது எனக்கு. அவன் நம்மளை ப்ராங்க் பண்றதா இருந்தா கண்டிப்பா ஃபோனை எடுத்துட்டுல போயிருப்பான். ஃபோன் கீழே கிடக்கு.
எனதுயிரே எனதுயிரே எனக்கென்னவே நீ கிடைத்தால், எனதுறவே எனதுறவே கடவுளைப் போல் நீ முளைத்தால்.
ஐயோ, கண்ணை வேற கால் பண்றானே. அவன்கிட்ட நடந்ததை சொல்றது தான் சரி.
எனதுயிரே எனதுயிரே எனக்கென்னவே நீ கிடைத்தால், எனதுறவே எனதுறவே கடவுளைப் போல் நீ முளைத்தால்.
ஹலோ அம்முக்குட்டி, என்னடா என் மேல கோவமா? I love you செல்லம். இங்க ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருந்துச்சுடா, அதனால தான் உன்கிட்ட என்னால சரியா பேச முடியல. சாரி. ஹலோ, நான் பேசிட்டு இருக்கேன், உனக்கு கேக்குதா இல்லையா? ஹலோ கண்ணா. ப்ரோ, ஃபோன் உங்க கையிலயா இருக்கு? ஐயோ, நான் இவ்வளோ நேரம் உங்ககிட்டயா பேசிட்டு இருந்தேன்? ஆமா, அவளை எங்க? ஓஹோ, என் மேல கோவப்பட்டு ஃபோன் உங்ககிட்ட கொடுத்துட்டு ஓரமா நிக்கிறாளா? ப்ளீஸ் அவகிட்ட ஃபோனை கொடுங்க. கண்ணா, நான் நிவ்யாவை தொலைச்சிட்டேன்டா. என்ன ப்ரோ, என் பொண்டாட்டி என்னை ப்ராங்க் பண்ண சொன்னாளா? ப்ளீஸ் ப்ரோ, நீங்களும் அவ கூட சேர்ந்துக்கிட்டு விளையாடாதீங்க. அவ கூட பேசணும், ஃபோனை கொடுங்க அவகிட்ட. டேய் இல்லடா, நிஜமா தான்டா சொல்றேன், நான் நிவ்யாவை தொலைச்சிட்டேன்டா. நான் சென்னை பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறேன்டா கண்ணா, உடனே வாடா, எனக்கு பயமா இருக்குடா. ப்ரோ, நிஜமாவா சொல்றீங்க ப்ரோ? எதுக்கு ப்ரோ அழுகுறீங்க? எதுக்கு சென்னை பஸ் ஸ்டாண்டு வந்தீங்க நீங்க? நிவ்யாவுமா உங்க கூட வந்தா? எதுக்கு வந்தா? சீக்கிரம் சொல்லுங்க ப்ரோ, பயமா இருக்கு. ப்ரோ, நான் சொல்றது உங்களுக்கு கேக்குதா? நீ அவகிட்ட ஃபோன் சரியா பேசலன்னு ஒன்று அவளுக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்குன்னு சொல்லி வீட்டில் எல்லார்கிட்டயும் சண்டை போட்டு என்னை கூட்டிட்டு வந்தாடா. நான் சென்னையிலேருந்து பெங்களூர் கூட்டிட்டு போகலான்னு சொல்லிட்டு சென்னைக்கு கூட்டிட்டு வந்தேன். சென்னை பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்றுட்டு இருக்கும்போது அவளுக்கு தண்ணி தாகம் வந்துச்சுடா. அதனால தண்ணி வாங்க போனேன். அந்த கேப்ல அவளை காணோண்டா. அவ ஃபோன் மட்டும்தான் கீழே கிடந்துச்சு. எனக்கு பயமா இருக்கு கண்ணா, நீ வாடா உடனே. ப்ரோ ப்ரோ அழுகாதீங்க ப்ரோ, ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது. நீங்கள் பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. நான் அந்த இதோ உடனே வந்துட்டேன். எனக்கு ஒன்றும் ஆகாது. கொஞ்சம் சீக்கிரம் வாடா, எனக்கு பயமா இருக்கு, உடம்பெல்லாம் நடுங்குது கண்ணா.
சரி சரி, இதோ இதோ வந்துட்டேன், இதோ உடனே கிளம்பிட்டேன். ம், ஃபோனை வைக்கிறேன்டா. எங்க பொண்டாட்டி போன? உன் கூட ஃபோன் பேசலன்னு உன்னை நீ பார்க்க கிளம்பிட்டியாடி. இப்போ எங்கன்னு உன்னை தேடுவேன் நான். உடனே கிளம்பணும். குட்டிமா சீக்கிரமா கிடைச்சிடுறா, பயமா இருக்குடா.